பேய் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு.
பேய் ஓட்டுனீங்களா?
நம்ம ஓட்டல, but I heard stuff.
ah.
Okay, so like we're staying in a resort. அந்த ரிசார்ட்ல எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஸோ நான் தனியாக என் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்புறம் I started hearing people scream like ஒரு வார்ல.
ஏங்க, எனக்கு பயமா இருக்குங்க நீங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் பார்த்தா.
ஸோ இது வந்து என் டைரக்டர் கிட்ட போய் சொன்னேன் காலையில், and he was like, "Nivashini, please." <laughs> So எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம். And also I think my director also, he can't forget this now.
Hi, என் பேர் வைபவி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். This is my first film, my first debut, first time on screen, and I'm really excited to see myself on the big screen, and I would like to thank Rudra sir, Vishnu sir, all my cast and crew, all the assistant directors, the producers. They made me feel so comfortable on set, and the whole process was great. Yeah, that's it. <laughs> Really excited to be here.
right, அதாவது நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற போது உடனே பேசிட்டு நாங்கள் உங்களை கீழே அனுப்ப முடியாது. பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல?
Yes.
நான் கூட ஏதோ பிரான்ஸ் அப்படின்னு நினைச்சேன். அந்த மாதிரி தெரியலைங்க. ஸ்கின் டோன் வந்து பளபளங்குது. சரி, ஓகே. இருந்தாலும் வந்து இப்போ ஓஹோ எந்தன் பேபி இந்த படம் வந்து ஜூலை 11 வந்து ரிலீஸ் ஆகுது, கரெக்டா? ஸோ இந்த படத்தில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி, முக்கியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லிட்டு, நீங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் கிட்ட நாங்கள் ஆக்சுவலாக கேட்டுக்கிட்டு இருந்தோம், உங்களுடைய லைஃப்ல இருக்க அந்த பேபி யாரு, அந்த பேபி வந்து என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்க கூட நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறையா இன்ட்ராக்ட் பண்ணோம். செம செம கதை சார். ஆனஸ்ட்டாக சொல்கிறேன் சார், பயங்கரமான கதைலாம் வந்தது. ஆக்சுவலாக நாங்களாம் என்ஜாய் பண்ணிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு இந்த மூவி செட்டில் உங்களுக்கு நடந்த மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் உங்கள் லைஃப்பில் இருக்க அந்த பேபி யாரு அப்படின்னு கேட்கலாம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி என் லைஃப்பில் அந்த ஒரு பேபி இப்போ வரைக்கும் வந்ததில்லை. ஸோ
கீழே சிரிக்கிறத பார்த்தாலே எனக்கு ஆக்சுவலாக அது சரியாவே படலை. அவங்க சிரிக்கிறது பாருங்க, எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்புற மாதிரி அங்கே இருக்கு இந்த பதில். இல்ல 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 இல்ல, யாருமே இல்ல இல்லைன்றாங்க எல்லாருமே கோரஸா.
இல்லை, that's really யாரும் இல்லை.
Right, okay. அதாவது அந்த பேபி வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட ஒரு ஆளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து உங்களுடைய பயங்கரமான சோல்மேட்டாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அவங்களும் உங்களுடைய பேபின்னு சொல்லலாம்.
I think I have to say my dad. He's been the biggest supporter for me ever since I was young. He's physically challenged, but until now he's made sure that என் லைஃப்பில் வந்து எந்த ஒரு கம்மி கூட இல்லை. It's been a great I'm so glad that I'm his daughter, and the reason I'm standing here right now is because of the strength that he gave me.
Wow.
So my life, the biggest inspiration and my baby is my dad.
ஆஹா ஆஹா, இந்த ஒரு பதில் எதிர்பார்த்தேன். விஷ்ணு சார், சிங்க் ஆகுது இல்லை ரெண்டு பேருக்கும்?
Great, okay. So நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த செட்டில், ஃபிலிம் செட்டில் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
நம்ம வந்து actually we went to MGM amusement park and அதில் வந்து லைக் I thought மூவியில் ஒர்க் பண்ணால் from morning to evening it will just be set and work அப்படின்ட்டு. But it was the most fun experience. அங்கே போய் நம்ம நிறையா ரைட்ஸ் பண்ணோம். We saw so many people and interacted with the public also, and that was, I think, my best experience.
Right, அதாவது நமக்கு தெரியும் ஆக்சுவலாக ருத்ராவும் வந்து இங்கே டெபுட்டன்ட்டு, இங்கே நம்ம கூட வைஷ்ணவி இருக்காங்க அண்ட் விஷ்ணு சார் இருக்காங்க. அப்படிங்கிற போது இவங்க கூட ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் I mean screen space share பண்ணுறதுக்கான ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதா உங்களுக்கு?
Yeah, I shared it with Rudra. I didn't get to share it with Vishnu sir, unfortunately, but maybe next time.
Okay,
<laughs>
great great great, super. Thank you so much, thank you so much for thank you.
Thank you.
So பெரிய கிளாப்ஸ் உங்களுக்கு. ஹலோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஹலோ, நல்லா இருக்கேன். நீங்கள்?
வெரி குட், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ ஓஹோ எந்தன் பேபி, எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்களுடைய லைஃப்பில் இருக்க பேபி பற்றியும் அண்ட் ஆஃப்கோர்ஸ் வந்து இந்த படத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் கேட்டுட்டு இருக்கோம். So
okay, எனக்கு வந்து பேபி ஓஹோ இந்த பேபி தான். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் படம்ல.
<laughs> super beautiful side. என்றைக்குமே ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் is best இல்லை, அது என்றைக்குமே ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் இருக்கும்ல ஹார்ட்டில். Beautiful side. சரி, ஓகே, மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நம்ம கேட்கும்போது அங்கேயும் வந்து நிறையா பதில்கள் வந்துக்கிட்டே இருந்தது. உங்ககிட்ட இருந்து என்ன பதில் வரும்?
I think okay, இந்த பாட்டு பார்த்தீங்களா? இதை வந்து வர்க்கலால ஷூட் பண்ணுது.
எஸ், ஆல்ரைட்.
ஸோ வர்க்கலா எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இந்த ஷூட் மூலமாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு.
அடடா, எப்படி வளர்த்துருக்காங்க, ஒண்ணுமே தெரியாம. ஏன்னா ஒர்க்லாம் தெரியும், அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிங்களா?
இப்போதான் like when they called us for shoot, வர்க்கலாக்கு போகிறோம். I'm like, ஓ, அது எங்கே இருக்கு?
ஆ,
கேரளாவா? ஐயோ. ஸோ
இங்க யாராவது கேரளா மக்கள் இருக்கீங்களா மக்களே? யாருமே இல்லைங்க, தப்பிச்சோம் நம்ம.
ஃபுல் பரவாயில்ல.
ரைட், ஓகே, சொல்லுங்க.
ஸோ அது ஒன்று. இன்னொரு விஷயம், வர்க்கலால ஷூட் பண்ணும்போது ஒரு ரிசார்ட்டில் தங்கணும். அந்த ரிசார்ட்டில் வந்து லைட்டாக கொஞ்சம் பேய் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு.
பேய் ஓட்டுனீங்களா?
நம்ம ஓட்டல, but I heard stuff.
ah,
Okay, so like we're staying in a resort. அந்த ரிசார்ட்டில் எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஸோ நான் தனியாக என் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்புறம் I started hearing people scream like ஒரு வாரில்.
ஏங்க எனக்கு பயமா இருக்குங்க நீங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் பார்த்தா.
ஸோ இது வந்து என் டைரக்டர் கிட்ட போய் சொன்னேன் காலையில், and he was like, "Nivashini, please." <laughs> So எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம். And also I think my director also, he can't forget this now.
அதனால தான் இன்னைக்கு அவர் வரலையா?
ஆமாம், நான்
புரிஞ்சுக்கிட்டேன். ரைட், சொல்லுங்க.
ஸோ அதுதான் எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம்.
மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அது இன்னொரு மறக்க முடியாத விஷயம் வந்து first day of shoot, because first time ஒரு 100 பீப்புள் முன்னாடி நம்ம சீனை பண்ணுறோம், like we acting. So அதை வந்து I was very nervous, very anxious, but then within 2-3 days we got a flow, and it was my first time working with Rudra, so it's like amazing because he's my first co-star.
Right. Oh, right.
Yeah.
So ஒரு மாதிரி படி படியாக அவர் வந்து செட் ஆகிட்டாரா உங்களுக்கு?
ஆமா. We became buddies, and also we are friends in this film. We are best friends in this film.
Great.
<laughs> So we had a very good time, and we also have a very good rapport, and I think one takeaway from this film வந்து நம்மளுடைய நட்பு.
Right.
நான், Mithila, Nirmal and Rudra.
வா,
So yeah.
Great. சரி, ஓகே, எல்லாரையும் பற்றி சொல்லிட்டீங்க. நம்ம ப்ரொடியூசர், நம்ம ஹீரோ, அவர் வந்து ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவரை பற்றியும் அவரோட படங்கள் பற்றியும் சார் ஆடியன்ஸ் வந்து கூப்பிட்டு ஒருத்தட்டையாக நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம்.
Yeah.
ஒருத்தரும் அவருடைய படங்கள் பற்றி பேசும்போது ஹைலி மோட்டிவேட்டடாக பேசிட்டு இருந்தாங்க. நான் ஜெர்சி பார்த்தேன், சாரி நான் வந்து ஜீவா பார்த்தேன், நான் வந்து நீர்ப்பறவை பார்த்தேன், நான் வந்து ராட்சசன் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு படங்கள் பேராக சொல்லிட்டு இருந்தாங்க. விஷ்ணு சாரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் மீட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இம்ப்ரெஷன் இருந்தது? இவர் வந்து நம்ம கூட ஈஸியாக நம்ம ஒரு கூட பேச முடியுமா, ஐயோ ஒரு சீனியர் ஆக்டராக இருக்காரு, அந்த மாதிரிலாம் ஜோன்ஸ் இருந்ததா, இல்லாட்டி எப்படி அதை வந்து ஐஸ் பிரேக் பண்ணாரு?
அப்படிலாம் இல்லை. I think he's always been very friendly. அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் படம் that I watched of his was Ratsasan. So ராட்சசனில் பார்க்கும்போது அந்த காக்கி சட்டை இதெல்லாம் ரொம்ப கூல் அண்ட் ஹிப்பாக இருந்துச்சு எனக்கு. And I thought he was a very fierce person. But first பூஜையில் சந்தித்தோம் கோயிலில். ஸோ அங்கே வந்து ரொம்ப சில்லாக பேசினாரு. And also I met Aryan. So ஆரியனும் நானும் we became good friends. So I feel that they are all very chill people. And எனக்கு சாருடைய எனக்கு ஃபேவரட்டான ஒரு படம் வந்து ராட்சசன், because I thought he was really good in that film. That is one. இன்னொரு விஷயம், I think he's very charming. Yeah, especially இந்த காக்கி சட்டை.
wow,
<laughs>
ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம். சார் ராட்சசன் ஃபர்ஸ்ட் சொல்லும் போது எவ்வளோ பேர் வந்து கை கொடுத்து அவங்க ஹோட்டலாம் வந்து கொடுத்தாங்க. ஃபேவரட் படம் விஷ்ணு சார் சொல்லும்போது. Super. So thank you so much for joining us.
Thank you.
இந்த படம் மாதிரி இன்னும் மிக மிகப்பெரிய படங்கள் நிறையா நடிச்சு வந்து இதே கோலிவுட்ல நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடையணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா சார்பாகவும் வாழ்த்துறோம். Thank you, thank you so much.
Thank you. Thank you so much.
Thank you.
Thank you.